கடந்த 2023ஆம் ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் அத்துமீறி தாக்குதல் நடத்தினர். இதற்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுத்தது. இதனையடுத்து இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் பல முக்கிய தலைவர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கிடையில் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக ஈரானின் ஆதரவு பெற்ற அமைப்பான ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தினர். சற்றும் சளைக்காத இஸ்ரேல் ராணுவம் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது பதில் தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக ஈரானில் அணு ஆயுத தயாரிப்பு என்ற பேச்சு அடிபட்டு வந்தது. இதனை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்தார். ஈரானின் அணுசக்தி உற்பத்தியை கட்டுப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொள்ள அமெரிக்கா ஈரானிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதன் காரணமாக ஈரான் மீது எந்த நேரத்திலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என தகவல் வெளியானது. இப்படியான சூழலில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஏவுகணை தளம் மற்றும் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் அதிபயங்கர தாக்குதலை நடத்தியுள்ளது. அது மட்டுமின்றி ஈரானின் ராணுவ முகாம்கள் மீதும் இஸ்ரேல் கொடூர தாக்குதலை அரங்கேற்றியுள்ளது. இந்த தாக்குதலில் ஈரானின் ராணுவ முகாம்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. அங்குள்ள பல கட்டடங்களும் முற்றிலும் எரிந்து நாசமாகியுள்ளன. அந்த இடமே கரும் புகை மூட்டமாக மாறியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதல் காரணமாக ஈரானின் வான்வழி மூடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து பேசிய இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற நடவடிக்கையை ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தொடங்கியுள்ளது என்றும், இஸ்ரேலுக்கு எதிரான அணுசக்தி அச்சுறுத்தல் நீங்கும் வரை இந்த தாக்குதல் தொடரும் எனவும் கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேலின் தாக்குதலுக்கும் அமெரிக்காவிற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ஈரான் பதில் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் இஸ்ரேலில் அவசர நிலை பிரகடனம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது.